வணக்கம் friends, welcome to JC builders. Virudhunagar Sathiyanesan. நேற்று இன்ஜினியர் தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம virudhunagar அதை சுற்றி இருக்கிறதான பகுதிகளில் இருக்கிறதான இன்ஜினியர்களுக்கு நேற்று வாழ்த்து சொல்லியிருந்தோம், வீடியோ பார்த்தீங்க. அதை தொடர்ந்து நேற்று ஈவினிங் வந்து ஒரு பாராட்டு விழா, தேனிக்கு பக்கத்தில் cumbum பகுதியில் வந்து இன்ஜினியர்களுக்கு பாராட்டு விழா வச்சுருந்தாங்க. அதுக்கு என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. நானும் வந்து போயிருந்தேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு ஆரம்பித்த ஒரு ப்ரோக்ராம் தான், அரேஞ்ச் பண்ணதான். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார் அந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து சொன்னார், சார் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கிறோம் 15ஆம் தேதி, அதான் நேற்று இன்ஜினியர் தினம், அதனால் இன்ஜினியர்களை ஃபுல்லாக கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாய்ப்பு இருந்தால் வாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை தான் கன்ஃபார்ம் பண்ணார். சார் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார். நானும் நேற்று தஞ்சாவூர் போக வேண்டியது. ஆனாலும் வந்து இது நம்முடைய ஒரு ஒர்க்கு, நம்முடைய வேலையாக இருக்கிறதுனால, நம்முடைய தினமாக இருக்கிறதுனால நேற்று போய் அதை அட்டன் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது யார் நடத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜி ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அவங்க வந்து பிளாட் போட்டிருக்காங்க, லேஅவுட் போட்டு நிறையா ஒரு 500க்கு மேலே பிளாட்டுகள் போட்டு அவங்க வந்து வீடுகள் கட்டி கொடுக்கறதாக அங்கே போட்டிருக்கிறாங்க. அதாவது கம்பத்துலேருந்து கூடலூர் போகிற பகுதியில் இருக்குது ஜி ஸ்கொயர் அந்த நிறுவனமும் மியூசிக் ஸ்டார் என்று சொல்லப்படுகிற தேனி மாவட்டத்தில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற ஒரு சேனல், டிவி சேனல் தான் அது, மியூசிக் ஸ்டார். அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் அந்த ப்ரோக்ராம் நடத்துனாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையிலே சொல்லப்போனால் இன்ஜினியர்களை வந்து கௌரவிக்கும் விதமாக, அவங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அந்த கூட்டங்கள் இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் போய் கலந்துக்கிட்டேன். இன்னும் வீடியோ எடுத்தாங்க. நேற்று வந்து லைவாக வந்து வீடியோ போட்டாங்க. வீடியோ அனுப்ப சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபோட்டோ எல்லாமே வரும். வரும்போது கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். இதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம டெய்லி அப்டேட் போடுவோம், எங்கே போகிறோம் எங்கே வர்றோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் நேற்று கலந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதாவது என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறவங்க கூட நீங்களும் ஹாப்பியாக இருந்தால் வாழ்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து அனுப்ப சொல்லியிருக்கேன். நேற்று கலந்து கொண்டது, அங்கே நடந்த நிகழ்வுகளை ஃபுல்லாகவே வந்து வீடியோ அனுப்ப சொல்லியிருக்கேன், ஃபோட்டோ அனுப்ப சொல்லியிருக்கேன். வரவும் கண்டிப்பாக அப்லோடு பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாகவே வந்து காலையிலேருந்து நேற்று ஈவினிங் எல்லாமே ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. காலையில் வந்து நம்ம வீடியோ போட்டோம், இன்ஜினியர்களை கூப்பிட்டு பேசி வாழ்த்து சொன்னோம். அதே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மாலை நேரங்களில் ஒரு பாராட்டு விழா வச்சுருந்தாங்க. தென் தமிழகத்திலே முதல் முறையாக இப்போ தான் அந்த இதே போல் ஒரு நிகழ்வு நடக்குது. அன்னையர் தினம், தந்தையர் தினம், இந்த மாதிரி நிறைய தினங்களை கேள்விப்பட்டிருக்கோம். பொறியாளர்களுக்காக தனியாக ஒரு சிறப்பு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னை அழைத்த முத்துப்பாண்டியன்கிற ஒரு சார் தான் என்னை கூப்பிட்டாரு. அவர் நம்முடைய சேனலை பார்த்துட்டு நீங்களும் வாங்க சார் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதனால தான் நானும் நேற்று போயிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.